வேல்மாறல் பூஜையோட 36வது நாள் செவ்வாய்க்கிழமை முருகரோட திருவுருவப்படம் அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து செடியில் நிறைய அலரிப்பு பூத்திருந்தது, எடுத்து அழகாக கட்டி முருகருக்கு வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு நெய் தீபம். இன்றைக்கி வந்து முருகருக்கு பிரசாதமாக வாழைப்பழத்தில் தேன் கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலுக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து 6 பொருள் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், தயிர், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம். நம்ம கிட்ட எந்த பொருள் இருந்தாலும் சரி, அது வந்து முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில, அதே போல் முருகருக்கு உகந்த நட்சத்திரத்தில் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். உங்ககிட்ட எதனா ஒரு பொருள் மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் வேலுக்கு 3 முறை அந்த பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேல்மாறல் பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். வேல் வந்து அழகாக தொடச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு தாம்பூல தட்டில் அழகாக சர்க்கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவ எழுதிட்டேன். நான் எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுவேன். எனக்கு வெற்றிலை தீபத்து மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. ஒரு வேண்டுதல் வச்சு தான் நம்ம வெற்றிலை தீபம் போடணும்னு அவசியம் கிடையாது. வெற்றியை தரும் தீபம் எப்போ வேணால் நம்ம பூஜை ரூமில் ஏற்றலாம். ஆனால் அது வந்து ஃபுல் நம்பிக்கையோடு நம்ம பூஜை ரூமில் ஏற்றணும். வேல் எப்போவுமே வந்து நம்ம வெறுமனே வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் அழகாக பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம வேல் வைக்கணும். திருநூறில் அழகாக வந்து பட்டையை போட்டுட்டேன். கூர்மையான பகுதியில் லெமன் வைக்கலாம். நான் வந்து கட்டியான சந்தனம் தான் வைப்பேன். அந்த ஒரு ஒரு டைமும் அந்த சந்தனத்தை எடுத்து வச்சிட்ருப்பேன். டெய்லி வந்து அந்த சந்தனத்தை நம்ம நெத்தியில் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். டெய்லி வெளியே போகிறவங்களுக்கு அந்த சந்தனத்தை வச்சு அனுப்பும்பொழுது அவங்க போகிற காரியமும் நல்லபடியாக முடியும். அவங்களுக்கும் வந்து ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வேல் வந்து அழகாக பூலாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு 6 அகல் விளக்கு, எண்ணெய், திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து சாலை ஆரம்பித்து வா வரைக்கும் வந்து பொறுமையாக வந்து தீபம் ஏற்றி நம்ம ஒரு ஒரு டைமும் தீபம் ஏற்றும் பொழுது முருகரை மனசார நம்ம வேண்டுதலோடு நினச்சி ஏற்றணும். எந்த ஒரு விஷயமா வந்து நம்ம முருகருக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, ஃபுல் மனசோட ஃபுல் நம்பிக்கையோடு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது கண்டிப்பாக வந்து முருகர் வந்து நம்மளுக்கு துணை இருப்பார். இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணி இன்றைக்கி பூஜையை வந்து நல்லா திருப்தியாக முடிச்சிட்டேன். மீதி இருக்கிற நாட்கள்லேயும் வந்து நல்லபடியாக பூஜையை முடிக்கணும்னு சொல்லிட்டு முருகரை வேண்டிக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.